அபிஷேகத்தை பார்க்க பார்க்க உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு வியாதியும் நீங்கும் இது சத்தியம் இது யாருக்குமே தெரியாது இதுதான் பெரிய பரிகாரம் ஐயா மிக எளிமையான பரிகாரம் இது உங்க உடம்புல எத்தனை வியாதி இருந்தாலும் ஒரு அபிஷேகத்தை பார்க்கணும் அந்த அபிஷேகத்துக்கு உங்களால் முடிந்த அந்த பங்கு இருக்கணும் அப்படி இருந்தா உங்க உடம்புல இருக்கிற வியாதி தன் போலவே குறையும் இன்னொன்னு இருக்கு பரிகாரம் இருக்கு உங்க உடம்புல வியாதிகள் இருந்தால் உழவார பணி செய்யணும் கோயில்ல போய் தட்டை கழுவணும் கோயில்ல போய் பிடுங்கணும் கோயில்ல போய் சாக்கடையை தூய்மை அடியார்களுடைய அந்த கோயில் இருக்கிற குப்பைய அல்லணும் அப்படி அல்ல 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 உங்கள் வினை கழியும் கஷ்டம் ஒழியும் உடம்புல இருக்கிற வியாதி நீங்கும் இது உண்மை அப்ப அதெல்லாம் முடியாதவங்க என்ன செய்யணும்னா அதெல்லாம் முடியாதவர்கள் சுவாமியினுடைய அபிஷேகத்திற்கு உங்களால் முடிந்த இப்ப எனக்கு ரொம்ப பெரிய வினைகள் அதிகமா இருக்குன்னு சொன்னா பால் அபிஷேகம் செய்யணும் பால் வாங்கி தரணும் பால் வாங்கி தரணும் பகல் அபிஷேகம் பார்க்கணும் எங்களால பால் வாங்கி தர முடியலையே நீ அபிஷேகத்தை பார்த்தாலே போதும் ஐயா